உண்மையை கண்டறிவதற்காக நீங்கள் அஸ்ரா கர்க் ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியின் தலைமையில் ஒரு குழுவை அமைக்கிறோம் என்று நீங்கள் சொன்னீர்கள். தவெகவினுடைய தலைவருக்கு தலைமை பண்பே இல்லை, அவர் ஓடி ஒளிந்து விட்டார் என்பது போன்றெல்லாம் நீதிமன்றத்தில் நீதியரசரே சொல்லுகிற பொழுது திமுகவினுடைய சார்பு ஊடகங்கள் அனைத்தும் காலை முதல் இரவு வரை இதையே திரும்ப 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 ஒளிபரப்பி தவெகவின் மீது மக்களுக்கு ஒரு வெறுப்புணர்வை உருவாக்குகின்ற சூழலை ஏற்படுத்தியதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். எனவே இந்த நிலையில் விஜய்க்கு வேறு வழி கிடையாது. அதனால் அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு போனார்கள். உச்சநீதிமன்றம் இப்பொழுது ஒரு இந்த கேள்விகளையெல்லாம் கேட்டிருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் விடை எளிதாக சொல்ல முடியாது. அதில் மிக முக்கியமான கேள்வியே, நீங்கள் முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த கரூர் சம்பவத்தில் மிதிபட்டு மூச்சு திணறி இறந்திருக்கிறார்கள்.